நிறைய பேருக்கு இந்த கை விரல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி முடக்கிக்கும், முடக்குவாதம் அப்படின்வாங்க. அதை அவங்க வந்து இந்த பொருளையுமே எடுக்க முடியாது. சாதாரணமாகவே நல்லா தான் இருந்தேன், டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கை விரல்லாம் வரல, அப்படியே வந்து கொறுக்கு இழுக்கிற மாதிரி பிடிச்சிக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, இந்த எலும்பொட்டியினுடைய தைலத்தை மேல் பிரயோகமாக பயன்படுத்திக்கிட்டு இந்த மூலிகை வந்து காலையிலையும் மாலையிலையும் பாலில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, காலையில் பால்லையும் மாலையில் வெந்நீர்லையும் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன் தரும். ஒரு வாரத்துலேயே அவங்களுக்கு சரியாயிடும். ஆனால் இருந்தாலும் ஒரு மண்டலம் 48 டேஸ் அவங்க பயன்படுத்துறது நல்லது. நரித்தலைவாதம்னு சொல்லக்கூடிய முட்டி வீக்கம், முட்டியில் பார்த்தீங்கன்னா நரித்தலை மாதிரி வீங்கி போயிருக்கும் அந்த வீக்கம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை கால்கள்லாம் வந்து ரொம்ப தூக்க முடியல, ரொம்ப வலியாக இருக்குது, உடம்பு வந்து ரொம்ப மிகு எடையாக இருக்குது, வலியாக இருக்குது, எடையாக இருக்குது. இது உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சிறந்த மூலிகை. ரொம்ப அதிகமாக ஃபேட் கண்டென்ட், கொழுப்பு சத்து உடைய நிறைய பேர் வந்து வயிறு பெருசாக இருக்கும், அவங்களாம் நிறைய கொழுப்பு இருக்கும், என்னால் மூச்சு விட முடியல, என்னால் நடக்க முடியல, நடந்தால் வந்து கை கால்லாம் வந்து ரொம்ப வலி இருக்குது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மூலிகை வந்து ஒரு வரப்பிரசாதமான ஒரு மூலிகை. நலமுடன் வாழ்வோம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா எலும்பொட்டி மூலிகையை பற்றி பார்க்குறோம். இந்த மூலிகையை வந்து நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டிருக்கிறோம். இருந்தாலும் வந்து இந்த காணொலியை வந்து நம்ம உங்களுக்கு முழுமையாக நம்ம காட்டுறோம். இது வந்து எப்படின்னா, இந்த எலும்பொட்டி மூலிகையை வந்து எதுக்கு பயன்படுத்துது, மூலிகை பேர் என்ன, பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தாங்க. எலும்பொட்டி மூலிகை தான் இதுக்கு பேர், எலும்பொட்டி மூலிகை தான். இது வந்து எது எதுக்கு பயன்படுது அப்படின்னா, கழுத்து நரம்பு வலி, கழுத்து நரம்பு வந்து தேய்மானம், கழுத்து எலும்பு தேய்மானம், நரம்பு வெயின்ஸ் பல்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு அழுத்தம், அதாவது நரம்பு வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளில் வந்து இடையில சிக்கிக்கிட்டு அழுத்தம் கொடுக்கும். அதே மாதிரி L4 L5 பிரச்சனை, இடுப்பு நரம்பு எலும்புகளில் வரக்கூடிய எலும்பு போன் மேரோ லாஸ், அதாவது எலும்பு மச்சைகள் வந்து இழக்கிறது, அது மாதிரியான பிரச்சனைகள், எலும்பு வந்து ரொம்ப பலகீனமாக இருக்கிறது, கை வலி, முட்டி வலி, முழங்கால் வலி, தோள்பட்டை வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, முட்டி வீக்கம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கவாதம், பாரிசவாதம், இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு முடக்குவாதம், இந்த நிலைப்பாடுகளுக்கெல்லாம் ஒரு சிறந்த மூலிகை அப்படின்னா இந்த எலும்பொட்டியை சொல்லலாம். இதை வந்து பாலில் சாப்பிட்டுட்டு வரலாங்க. இதை வந்து பாலில் முறையாக வந்து சாப்பிட்டுட்டு வரும்பொழுது எலும்பு வந்து கிராக்குன்னு சொல்லக்கூடிய எலும்பு வந்து உடஞ்சி அது நமக்கே தெரியாத கூட இருக்கும் நிறைய பேருக்கு. முக்கியமாக விமன்ஸ், பெண்களுக்கு இந்த எலும்பு ரொம்ப பலகீனமாக இருக்கும். எலும்பு இருக்கக்கூடிய அந்த எலும்பு மச்சைகளும் அவங்களுக்கு வந்து இருக்காது. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை முறையாக பாலில் எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா ரொம்ப எலும்பு ஸ்ட்ராங் ஆகிடும், எலும்பு பலமாக இருக்கும் அவங்களுக்கு. எலும்பு பலமாக இருந்தால் தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வேலைகளும் செய்ய முடியும். ஏதாச்சும் ஒரு சுமை தூக்கினாலும் சரி, ஒரு தண்ணி கூட தூக்குறதா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எலும்பு பலமாக இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். குனிஞ்சால் நிமிர முடியாது, ஒரு சில நாள் நிமிர்ந்தால் குனிய முடியாது. ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை வகிக்கக்கூடிய நிலைகள்லாம் இருக்கும். எலும்புகளில் இருக்கக்கூடிய இடையில இருக்கக்கூடிய இடுப்பு எலும்புகளில் ஃப்ளெக்சிபிள்னு சொல்லக்கூடிய அந்த வளையும் தன்மை, நெகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது, வளையும் தன்மையை உருவாக்கக்கூடியது. அதே மாதிரி எலும்புக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த குழகுழப்பு தன்மையான அந்த எலும்பு மச்சை போன் மேரோன்னு சொல்லக்கூடிய அந்த எலும்பு மச்சையை உருவாக்கக்கூடியது. இதே வந்து மூலிகையே வந்து பார்த்திங்கன்னா குழகுழப்பாக தான் இருக்கும். இதை சாதாரணமாகவே சாப்பிடலாம், நல்லாயிருக்கும், கசப்பு இருக்காது, நல்லா வந்து குழகுழன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டுட்டு கண்டிப்பாக இதை பாலில் தான் சாப்பிட்ணும். பிச்சா பத்தின்னு சொல்லக்கூடிய பத்தி நிலைப்பாடோடு சாப்பிடும்பொழுது இன்னமும் நல்ல சிறந்த பலன் தரும். நிறைய பேருக்கு இந்த கை விரல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி முடக்கிக்கும், முடக்குவாதம் அப்படின்வாங்க. அதை அவங்க வந்து இந்த பொருளையுமே எடுக்க முடியாது. சாதாரணமாகவே நல்லா தான் இருந்தேன், டக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த கை விரல்லாம் வரல, அப்படியே வந்து கொறுக்கு இழுக்கிற மாதிரி பிடிச்சிக்குது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்பாங்க. ஒன்றும் இல்லை, இந்த எலும்பொட்டியினுடைய தைலத்தை மேல் பிரயோகமாக பயன்படுத்திக்கிட்டு இந்த மூலிகை வந்து காலையிலையும் மாலையிலையும் பாலில் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, காலையில் பால்லையும் மாலையில் வெந்நீர்லையும் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்ல பலன் தரும். ஒரு வாரத்துலேயே அவங்களுக்கு சரியாயிடும். ஆனால் இருந்தாலும் ஒரு மண்டலம் 48 டேஸ் அவங்க பயன்படுத்துறது நல்லது. 48 நாள் பயன்படுத்திட்டு வரும்பொழுது அவங்களுக்கு வந்து முழுமையாக குணப்படுத்தக்கூடிய நிலை உடையது. அதே மாதிரி கழுத்து எலும்புகள் வந்து தேஞ்சிரும். கழுத்து எலும்பு தேய்கிறதுனால தலைவலி வரும், இந்த மைக்ரேன் மாதிரியான தலைவலி வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய யோசிக்கும் திறன், அவங்க என்ன சிந்தனை உணர்ச்சி சிதறடித்தல், மைண்ட் பிளோயிங் சொல்லக்கூடிய சிந்தனை உணர்ச்சி சிதறடித்தல் நிலை இருக்கும். அப்போ அந்த சிந்தனை உணர்ச்சி சிதறும் பொழுது அவங்க என்ன நினச்சாங்கன்றதே மறந்துடுவாங்க. பெரிய ஒரு யோசனைகளில் இருப்பாங்க பலமாக. ஆனால் நம்ம என்ன யோசித்தோம் அப்படின்றதே மறந்துடும். இந்த கழுத்து நரம்பு, கழுத்து எலும்புகள் வந்து பார்த்திங்கன்னா எலும்புகளுக்கு இடையில நரம்பு மாட்டிக்கிட்டு வெயின்ஸ் பல்ஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்புகள் நசுங்கிடும். நசுங்கிறதுனாலையும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்னல் தடை இருக்கும். அப்போ மூளை நரம்புகள் எது வழியாக போகுது அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கமாகத்தான் மூளை நரம்புகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா பின்பக்கமாகத்தான் போயிட்டு கால் வரைக்கும் போயிட்டு இறங்கும். அப்போ வந்து இடுப்புகளில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையோ, இடுப்பு வலியோ, அல்லது வந்து இடுப்பு எலும்பு வந்து தேஞ்சிருக்கோ, அல்லது இடுப்பு எலும்புகளுக்கு இடையில வெயின்னு சொல்லக்கூடிய அந்த நரம்புகள் வந்து நசுங்கியிருக்கோ, எப்படி இருந்தாலும் அதை நாம் வந்து முறையாக வந்து இது மாதிரியான மூலிகைகளை சாப்பிட்டு குணப்படுத்திக்கணும். அது வந்து நம்ம வந்து சில முறைப்பாடுகளை வந்து வேறு முறைப்பாடுகளை செய்யும் பொழுது அது என்ன ஆகும் அப்படின்னா மூளை நரம்புகளுக்கு, மூளைக்கு போகக்கூடிய நரம்புகள் ஏதாச்சும் நமக்கு வந்து கட் ஆகிடுச்சுன்னா என்ன ஆகும்னா சிக்னல் போயிடும். அப்போ சிக்னல் போயிடுச்சுன்னா நமக்கு காது கேட்கும் திறன் குறைஞ்சிரும், கண் பார்வை திறன் குறைஞ்சிரும். அப்போ மூளையினுடைய செயல்திறன் சற்று குறைவாக இருக்கலாம். அது என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா வந்து நமக்கு வந்து சிக்னல் கொடுக்குறதே மூளை நரம்புகள் தான். அதாவது கண்கள் பார்க்கக்கூடிய விஷயத்தை சமிகை அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் மூளையிலிருந்து நமக்கு சமிகைகள் கிடைத்தால் மட்டுமே நாம் செயல்பட முடியும், யோசிக்க முடியும், பார்க்க முடியும், கேட்க முடியும், எல்லாமே செய்ய முடியும், உந்துதல் விசையை தர முடியும். ஆனால் நமக்கு வந்து அந்த மூளை நரம்புகளில் ஏதாச்சும் நசுங்கி இருந்தாலோ, அது பாதிப்புகள் அடைஞ்சிருந்தாலோ, கழுத்து எலும்புகள் வந்து தேஞ்சிருந்தாலும் அந்த நிலைப்பாடுகள் சற்று குறைய ஆரம்பிக்கும். அதனால் வந்து முறையாக வந்து மூளைக்கு போகக்கூடிய ரத்தங்களில், அதாவது இரத்த நாளங்கள், நரம்புகளில் ஏதாச்சும் அடைப்பு இருந்தால் கூட இது மாதிரியான நிலைகள்லாம் சாப்பிட்டுட்டு வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிடும். அவனுக்கு இயற்கையாகவே இந்த முடக்குவாதம், நரித்தலைவாதம்னு சொல்லக்கூடிய முட்டி வீக்கம், முட்டியில் பார்த்தீங்கன்னா நரித்தலை மாதிரி வீங்கி போயிருக்கும் அந்த வீக்கம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கை கால்கள்லாம் வந்து ரொம்ப தூக்க முடியல, ரொம்ப வலியாக இருக்குது, உடம்பு வந்து ரொம்ப மிகு எடையாக இருக்குது, வலியாக இருக்குது, எடையாக இருக்குது. இது உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சிறந்த மூலிகை. ரொம்ப அதிகமாக ஃபேட் கண்டென்ட், கொழுப்பு சத்து உடைய நிறைய பேர் வந்து வயிறு பெருசாக இருக்கும், அவங்களாம் நிறைய கொழுப்பு இருக்கும், என்னால் மூச்சு விட முடியல, என்னால் நடக்க முடியல, நடந்தால் வந்து கை கால்லாம் வந்து ரொம்ப வலி இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த மூலிகை வந்து ஒரு வரப்பிரசாதமான ஒரு மூலிகை. இது எல்லாருமே பயன்படுத்தலாம். இது ஒரு 10 வயசு குழந்தையிலேருந்து 300 வயசு முதியவங்க வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். நல்ல சிறந்த ஒரு மூலிகைனும். ஆனால் பத்தியத்தோடு பயன்படுத்தும் போது, இச்சா பத்தியன்னு சொல்லக்கூடிய பத்திய நிலைப்பாடுகளோடு பயன்படுத்தும் போது புளி, காரம், உப்பு குறைச்சிக்கணும். இச்சா பத்தியத்தில் 2 வகை இருக்குது. ஒன்று மிகு இச்சா பத்தியம், குறைவான இச்சா பத்தியம். இது குறைவான இச்சா பத்தியமே போதுமானது. மிகுதியான இச்சா பத்தியம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா உப்பில்லாத உணவு அருந்த வேண்டும். புளிய மரத்தடியில் கூட மிகு காற்று அலையக்கூடாது, மிகு வெயில் அலையக்கூடாது, புளிய மரத்தடியில் கூட நிற்கக்கூடாது. ஏன்னா புது பானையில் சமைச்சு நம்ம வந்து சாப்பிடணும். அதெல்லாம் வந்து மிகுதியான இச்சாப்பத்திய வகையை சார்ந்தது. இதையே நம்ம வந்து குறைவான இச்சாப்பத்தியத்தில் பயன்படுத்தி வரலாம். நன்றி, வணக்கம்.